என்ன திட்டத்தை ஏற்றுக்கல? மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி திட்டமாக இருந்தால் இருகரம் கூப்பி வரவேற்பாங்க. மக்களுக்கு பயன்படக்கூடிய நல்ல திட்டமாக இருந்தால் ஏன் அது கொடுக்குற பணத்தை போய் நாங்கள் வேணான்னு சொல்ல போகிறோம்? இப்போ வே நூறு நாள் வேலை திட்டத்துக்கு அப்போ ஒரு லட்சம் கோடி ரூபா கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் போய் வாங்கிக்கிறோம். பெஞ்சல் புயலுக்கு ஐம்பதாயிரம் கோடி கொடுக்க சொல்லுங்கள், வாங்கிக்கிறோம். அவங்க வந்து அவங்க வந்து அவங்க தீர்மானிக்கிற இதை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்குதே இல்லையோ, நாங்கள் சொல்வதை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிற போது, இப்போ தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் பணம் தருவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
உரிமைகளை பறிக்க.
மாநில அரசாங்கம் தனக்கான கல்விக் கொள்கையை உருவாக்குது, நடைமுறைப்படுத்துது. நான் சொல்கிறது தான் கேட்கணும்னு அவங்க சொல்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன ரைட் இருக்குது? அரசியல் சாசனத்தில் மாநில அரசாங்கத்துக்கான சில உரிமைகள், அதிகாரங்கள் இருக்குது. மத்திய அரசுக்கு சில அதிகாரங்கள் இருக்குது. அதுக்கு உட்பட்டு தான் எல்லாருமே நடந்துக்கணும். கவர்னருக்கு சில அதிகாரம் இருக்குது, குடியரசுத் தலைவருக்கு சில அதிகாரம் இருக்குது. அவங்கவுங்க அவங்கவுங்க எல்லைக்குள்ளேருந்து செயல்பட்டால் ரொம்ப நல்லது. அரசியல் சாசனம் சொல்கிறபடி நடந்துக்கிட்டால், மீறி நடக்கிற போது மோதல், போராட்டம் எல்லாமே வருது. இப்போ வந்து மத்திய அரசாங்கம் தான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்குரிய நிதியை அவர்கள் உடனடியாக விடுவிக்கிறதன் மூலமாக இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை நான் கேட்டுக்கிறேன்.
நன்றி நன்றியா நன்றியா.
Okay sir.